ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் வந்து முக்கியமான நிறைய விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். அதாவது அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி பௌர்ணமியானது நடக்குது. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது இந்த சிம்ம ராசி சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விதமான நிகழ்வை கொடுக்க போகுது, மேலும் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவானை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும், அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் உங்கள் ராசி அதிபதியை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக அவர் நடத்தி கை கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்க்கலாம். நவ கிரகங்களின் தலைவனான சூரிய பகவான ராசி அதிபதியை பெற்றிருக்கக்கூடிய ராசி தான் சிம்மராசி. காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவதாக வரக்கூடிய ராசியும் இந்த சிம்மம் தான். நெருப்பு ராசியை சேர்ந்தவங்களாக இவங்க இருப்பாங்க. ஆளுமை மற்றும் நிலைமையான மனநிலை கொண்டவங்களாக, அதாவது நிலையான மனநிலை கொண்டவங்களாக இருப்பாங்க. மேலும் இது இவர்களின் சிந்தனை மற்றும் செயலிலும் பிரதிபலிக்கும். மிகவும் தைரியமாக உற்சாகமாக எப்பொழுதுமே இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அது போலயே அவங்க வாழ்க்கையிலும் காணப்படுவாங்க. போட்டியிலும் சரி, பணியிடத்திலும் சரி, எல்லா இடத்துலையுமே முதல் இடத்துல இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படக்கூடிய நபர்களாகவும் இவங்களாக தான் இருப்பாங்க. ஒரு அணியை வழி நடத்தக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு தலை மற்றும் நெற்றி உயரம் பெரிதாக இருக்கும். அதிக பிடிவாத குணம் கொண்டவர்களாக இந்த சிம்ம ராசிக்காரங்க இருப்பாங்க. மேலும் சிம்ம ராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு விஷயத்திலுமே தங்களின் நேரத்தை வீணாக்கவே மாட்டாங்க. அதே போல் அணியையும் சிறப்பாக வழி நடத்தக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிகப்படியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிக அளவில் பயணம் செய்ய ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆளுமை திறன் அதிகமாக கொண்டிருந்தாலுமே நண்பர்களோடு எப்பொழுதுமே நட்பாக தான் இருப்பாங்க. ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்ய எப்பொழுதுமே இவங்க தயாராக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
இவங்க முன்னாடி யாராவது ஒரு சின்ன கஷ்டத்தில் இருந்தால் கூட இவங்களால தாங்கிக் கொள்ளவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. இவங்களால் முடிஞ்ச உதவிகளையும் செய்வாங்க. மேலும் சிம்ம ராசியை சேர்ந்தவங்க குடும்பத்தின் பொறுப்பை சிறப்பாக நிறைவேற்றுவதோடு மட்டும் இல்லாமல் பணியிடத்துலையும் சிறப்பாக அவங்க வேலைகளை செய்வாங்க. மேலும் இவங்க அன்பானவர்களாக இருந்தாலுமே அடிக்கடி இவங்களுக்கு கோபம் அதிகமாக வருவதனாலேயே மற்றவங்க கிட்ட சீக்கிரமாக கெட்ட பேர் எடுப்பாங்க. இவர்களின் பேச்சில் கொஞ்சம் கூட கட்டுப்பாடு இருக்காது. படபடபடன்னு மனசில் பட்டதெல்லாம் பேசிடுவாங்க. நிதானம் இல்லாமல் இருக்கும்போது பலமுறை யோசித்து இவங்க பேசுவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பொழுதுபோக்கில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இந்த சிம்ம ராசிக்காரங்க இருப்பாங்க. ஆடம்பர வாழ்க்கை வாழ ரொம்ப ஆசைப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியை சேர்ந்தவங்க திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது உற்சாககரமாக இருக்கும். தங்களுடைய வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. அதற்காக நேரத்தையும் இவங்க ஒதுக்கிடுவாங்க. மேலும் அவர்களுக்காக அர்ப்பணிப்போடு உழைப்பாங்க. சமூகத்தில் தங்களுடைய செல்வாக்கை தக்க வைத்துக்கொள்ள தங்களால் முடிந்த அனைத்து விஷயத்தையுமே இவங்க கண்டிப்பாக கொஞ்சம் கூட யோசிக்காமல் பண்ணுவாங்க. குழந்தைகளிடம் அன்பும் உணர்ச்சி பூர்வமான உறவுகளையும் கொண்டிருப்பாங்க. தங்களின் பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தவர்களோடு நல்ல உறவை கொண்டிருப்பாங்க. குடும்பத்தின் தேவைகளை சிறப்பாக கவனிப்பாங்க. காதல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க ரொம்ப கண்டிஷனாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த ராசிக்கான ஆளக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசிக்கான சிறப்பான குணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பான ஆளுமை திறன், தலைமைத்துவம் கொண்டது இந்த குணத்தின் சிறப்பம்சங்களாக பார்க்கப்படுது. மேலும் இந்த ராசியின் நட்பு ராசி என்னென்ன பார்த்தீங்கன்னா மேஷம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சகம், தனுசு மற்றும் மீனம் ராசிகள் இந்த ராசிக்கு நட்பு ராசியாக சொல்லப்படுது. மேலும் இந்த ராசிக்கு சாதகமற்ற ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் மற்றும் கும்ப ராசியை சேர்ந்தவங்களோடு நல்லுறவு அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவுகளில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பௌர்ணமிக்கு பிறகு இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா உறவுகளிடம் இருந்து இடைவெளி மறையும். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை வந்து சிம்ம ராசிக்காரங்க பார்க்குறீங்கன்னா நான் சொன்ன விஷயம்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாராவது சிம்ம ராசிக்காரங்களாக இருந்து நான் சொன்ன விஷயம்லாம் மேட்சாக இருந்துச்சுன்னா அவங்களுடைய பேரை மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இவங்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் உண்டாகக்கூடும். அதனால் நிதானத்தை கைவிடாமல் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தப்பட்டிருக்கு. கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் மதித்து நடக்க வேண்டும். எது எப்படி இருந்தாலுமே குடும்பத்தில் சுபிக்ஷமான நிலையே இருக்க போகுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் உறவினர்களின் வருகையால் வீட்டில் கலகலப்பு அதிகரிக்கும். பிள்ளைகளின் போக்கு மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் கொடுக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பண வரவுகள் ஏற்படும் வகையில் காசு பணம் அப்படிங்கிறது பொருளை கொடுங்க. குடும்பத்திற்கு தேவையான சில முக்கிய பொருட்களை நீங்கள் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நெருங்கிய நபர்களால் தக்க சமயத்தில் உதவிகள் நிறைய கிடைக்கும். வீட்டுக்கு தேவையாக கஷ்டப்பட்டு எல்லா விஷயத்தையுமே நீங்கள் நிறைவேற்றி கொடுப்பீங்க. வெளியூர் செல்ல நேரிடுங்க. வெளி மாநிலத்தில் உள்ள நபர்களின் அதாவது நண்பர்களின் வீட்டுக்கு குடும்பத்தோடு சென்று மகிழ்ச்சிகரமாக வருவீங்க. இன்னும் சிலருக்கு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வியாபார பிரச்சனையை தீர்ப்பதற்காக அரசியல்வாதிகளின் உதவிகளை நாடுவீங்க. அவர்கள் மூலியமாக உங்களுக்கு கண்டிப்பாக உதவிகள் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்துல உங்களின் பெருமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். பணி அழுத்தம் கூடினாலுமே பாராட்டுகள் நிறைய கிடைக்கும். முக்கிய பொறுப்பில் இருப்பவங்க கவனமாக வேலை பார்க்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தப்பட்டிருக்கு. மேலதிகாரிகளின் பாராட்டு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் மாத மத்திய பகுதியில் அரசு துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அனுசரணையான பலன்கள் கிடைக்கும். தொழிலும் சரி வியாபாரத்திலும் சரி புதிய மாற்றம் கொண்டு வர போகிறீங்க. பொறாமைப்படும் போட்டியாளர்கள் மத்தியில் பொறுமையாக நீங்கள் காரியங்களை சாதிக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தப்பட்டிருக்குங்க. மேலும் எந்த பிரச்சனையும் எதிர்கொள்வீங்க. ஆன்லைன் வர்த்தகங்களில் அவசரப்பட்டு இறங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீட்டு பொறுப்புகளை கையில் வைத்திருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சில சிறப்பான பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த பௌர்ணமிக்கு பிறகு அமைஞ்சிருக்கு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் மூலமாக நல்ல காரியங்கள் நடக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். விடுபட்டிருந்த சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஐந்து, ஒன்பது, பத்து, பதிமூன்று போன்ற நாட்கள் இந்த சம் சிம்மராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்களாக கருதப்படுது. மேலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்று, ஏழு, ஆறு, மூன்று. சந்திராஷ்டம நாட்கள் அக்டோபர் ஆறு காலை முதல் ஏழு, எட்டு, ஒன்பது அதிகாலை வரை உங்களுக்கு சந்திராஷ்டமாக பார்க்கப்படுது. இந்த டைமில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரங்களாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோக நரசிம்மரை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும். மேலும் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சிம்மராசி அன்பர்களாக இருந்தால் ஓம் ஸ்ரீ யோக நரசிம்மா போற்றி, ஓம் ஸ்ரீ வீர நரசிம்மா போற்றி அப்படின்னு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் தினமும் இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் பாராயணம் செய்து வர நிறைய விதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மறக்காமல் நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை பண்ணி பாருங்கள். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் சிம்மராசிக்காரங்களுக்கு பௌர்ணமி அப்படிங்கிறது இந்த அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி நடக்க இருக்கு. இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான நிகழ்வுகள் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.